பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபலக். அல் ஃபலக், ஃபலக் அப்படின்னா அதிகாலை. ஃபலக்கினுடைய மீனிங் என்ன? அதிகாலை. ஃபலக் அதிகாலை. நூற்றி பதிமூன்றாவது அத்தியாயம் சூரா மக்கி. இந்த சூரா எங்கே இறக்கப்பட்டது? சில அறிஞர்கள் மதனி, மதினாவில் இறக்கப்பட்ட அத்தியாயம் என்ற கருத்தையும் கூறுகிறார். வசனங்கள் ஆறு. வசனங்கள் எத்தனை? ஆறு வசனம். இந்த சூராவின் சிறப்பு, இந்த சூறாவிற்கும் சூரா அந்நாசிற்கும், இதுக்கு அடுத்து வரக்கூடிய சூறாவிற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஅவ்விதத்தை பாதுகாப்பு தேடும் இரு அத்தியாயங்கள் என்று பெயர் கூறினார்கள். சூரா ஃபலக், சூரா நாசிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பெயர் என்ன? கூறிய பெயர் என்னமா? முஅவ்விதத்தைன். சொல்லுங்க, முஅவ்விதத்தைன். என்ன மீனிங்? பாதுகாப்பு தேடும் இரண்டு வஸ் அத்தியாயங்கள். பாதுகாப்பு தேடும் இரண்டு அத்தியாயங்கள். இரண்டு அத்தியாயத்தினுடைய மீனிங்கை படித்தாலே என்னதான் அதுல இருக்குது? பாதுகாப்பு தேடுதல் இருக்குது. என்ன இருக்குது? தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுதல் இடம்பெறுகின்றன. உம் எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு பர்தான தொழுகைக்கு பின்னால் இந்த சூறாக்களை ஓத கட்டளையிட்டிருக்கிறாங்க. சுன்னா. ஆதாரம் திருமதியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது இலக்க செய்தியாக இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா பதிவு செய்யறாங்க. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் பாதுகாப்பு தேடும் இந்த இரு அத்தியாயங்களை நான் ஓதுமாறு எனக்கு கட்டளையிட்டார்கள். நபி அவர்கள் யாருக்கு கட்டளையிட்டதுமா? சஹாபின் பேர் என்ன? சஹாபின் பேர் என்ன? சஹாபின் பேர் என்னமா? உக்பத் இப்னு ஆமிர். சொல்லுங்க, கவனிக்கணும். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் கட்டளையிட்டது என்ன? சூரா நாசையும் ஃபலக்கையும் தொழுகைக்கு பின்னால் ஓதுமாறு கட்டளையிட்டார்கள். யார் யாரெல்லாம் இந்த கட்டளையை ஃபாலோ பண்றா? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஃபாலோ. அடுத்து யாரையும் பொய்யும் சொல்லக்கூடாதுமா. See your self. அவங்க அவங்க அவங்கள தான் பார்க்கணும். பின்னால திரும்பி பார்க்க கூடாது, அடுத்தவங்களை பார்க்க கூடாது. அடுத்தவர்களை பார்ப்பதற்காக நாம் நமக்கு கட்டளையிடப்படவில்லை, நாம நம்மளை தான் பார்க்கணும். புரியுதுங்களாமா? பாருங்க, உங்களை பாருங்க, உங்களை உங்களை நேரம் பாருங்கம்மா. அடுத்து மூணாவது, தூங்கும் முன் இந்த சூறாவை மூன்று தடவைகள் ஓதுமாறு நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. சஹீஹுல் புகாரியில ஐயாயிரத்தி பதினேழாவது செய்தியாக இந்த செய்தி இடம்பெறுகிறது. தூங்கும் முன் இந்த சூறாவை மூன்று தடவைகள் ஓதுவது சுன்னாவாகும். இதை ஓதும் முறை நம்ம முன்னால சொல்லி கொடுத்திருக்கிறோம். ரெண்டு கைகளை ஒன்றிணைத்து அப்படி ஊதிய பிறகு சூரத்துல் இஹ்லாஸ் ஒரு தடவை, சூரத்துல் ஃபலக் ஒரு தடவை, சூரத்துல் நாஸ் ஒரு தடவை ஓதி தலை, முகம், உடல் முழுவதுமாக தடவுதல். இந்த சுன்னாவை யார் ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்க? இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணலாமா? இன்னையில இருந்து ஃபாலோ பண்ணலாமா? இன்ஷா அல்லாஹ். அடுத்து நான்காவது சிறப்பு, நோயுள்ளவர் இந்த சூறாவை ஓதி தன் மீது ஊதி அல்லாஹ்விடம் தனக்கு பாதுகாப்பு தேடுவார். இப்ப நமக்கு காய்ச்சல் வந்துருச்சு, உடல் வலிக்குது, உடல் சோர்வா இருக்குது, நம்மளால முடியல அப்படின்னு சொன்னா இந்த சூறா ஓதி அல்லாட்ட பாதுகாப்பு தேடுவது சுன்னா. அதே போல ஐந்தாவது, நோய் உள்ளவருக்கு மற்றவர், நம்ம வீட்டுல உள்ளவங்க நோய்வாய்ப்பட்டுட்டாங்க, நோய் உள்ளவங்க சந்திக்க போயிட்டோம் அப்படின்னு சொன்னா கவனிங்க, அந்த இடத்துல சூரா ஃபலக், சூரா அன்னாஸ் ஓதி அஸ்அலுல்லாஹ் அல் அதீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐ யஷ்ஃபியக், மகத்தான அர்ஷுடைய மகத்தான ரப்பிடத்திலே உங்களை குணப்படுத்துமாறு நான் வேண்டுகிறேன் என்று அல்லாஹ்ட்ட அவங்களுக்கு ஏற்பட்டுள்ள நோயிலிருந்து நோய் நிவாரணத்தை கேட்பது சுன்னா. புரியுதுங்களாமா? இந்த சுன்னாவெல்லாம் கடைபிடிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ்.